இன்று நாம் மகாபாரதத்தின் வலிமை மிகுந்த வீரரான பீமனின் பக்தியை பற்றிய ஒரு அற்புத கதையை காணவிருக்கிறோம். அவரது பக்தி எவ்வாறு கிருஷ்ணரையே கவர்ந்தது என்பதை பார்ப்போம். பாண்டவர்கள் வனவாசத்தில் வாழ்ந்து வந்தனர். அக்காலத்தில் தியானம், ஜெபம், பூஜைகள் என்று பொழுதை அர்த்தமுள்ளதாக கழித்தனர். குந்தி தேவி, பாஞ்சாலி மற்றும் பஞ்ச பாண்டவர்கள் அனைவரும் தினமும் பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். ஆனால் பீமன் மட்டும் எப்போதும் தாமதமாகவே படுக்கையிலிருந்து எழுவான். இதனால் அவன் பிரார்த்தனையில் இறுதியாகவே கலந்து கொள்வான். ஒரு நாள் தர்மர், ஏன் பீமா, உனக்கு பிரார்த்தனையில் ஈடுபடும் எண்ணமே இல்லாமல் இருக்கிறாயே, உனக்கு ஏன் பக்தி இல்லாமல் போயிற்று என்று கேட்டார். இதன் பிறகாவது பீமன் நேரத்திற்கு எழுந்து பிரார்த்தனையில் கலந்து கொள்ள வேண்டும் என்று தர்மர் எண்ணினார். ஆனாலும் வழக்கம் போல தாமதமாகவே பீமன் படுக்கையிலிருந்து எழுந்தான். தர்மர் கிருஷ்ணரை விருந்துக்கு அழைக்க எண்ணி நகுலனை அனுப்பினார். அவர் திரும்பி வந்து கிருஷ்ணருக்கு வேறு வேலை இருக்கிறதாம் என்றார். பிறகு அர்ஜுனனும் சென்று அழைத்தான். அவனும் தோல்வியுடனேயே திரும்பினான். கிருஷ்ணர் வர மறுத்துவிட்டாரே என்று அனைவரும் கவலையுடன் இருந்தனர். உடனே பீமன், நான் போய் கிருஷ்ணரை அழைத்து வருகிறேன் என்றான். அப்பொழுது அர்ஜுனன், நான் போய் அழைத்து வர முடியாத கிருஷ்ணர் நீ கூப்பிட்டதும் வந்து விடுவாரா என்று கிண்டல் செய்தான். பீமன் தன் கதாயுதத்தை தூக்கிக் கொண்டு புறப்பட்டான். பாஞ்சாலியிடம் விருந்துக்கு ஏற்பாடு செய்யச் சொன்னான். பிறகு தன் கதையை வானத்தை நோக்கி வீசி, Krishna, என் பக்தி உண்மையானால் நீ விருந்துக்கு வர வேண்டும், இல்லாவிட்டால் நான் உயிர் விடுவேன் என்று கத்தினான். உடனடியாக கிருஷ்ணர் தோன்றி கதையை பிடித்துக் கொண்டார். பீமனின் பக்தியை மெச்சி விருந்துக்கு வர சம்மதித்தார். கிருஷ்ணரை கண்டதும் அனைவரும் மகிழ்ந்தனர். பீமனின் பக்திதான் சிறந்தது என்று நிரூபணமானது. பீமன் பக்தியை வெளிக்காட்டவில்லை, ஆனால் அவனது மனம் தூய்மையாகவும் பக்தியுடனும் இருந்தது. உண்மையான பக்தி என்பது வெளிப்பாடுகளில் இல்லை, மாறாக உள்ளத்தின் தூய்மையிலும் இறைவனின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையிலும் தான் உள்ளது.